என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் இலங்கை செய்யும் அட்டூழியத்தை 18/2/24 அன்று இதே MADURAI KAVI SUVAI வலைதளத்தில் ஏறக்குறைய 4 தலைப்புகளில் சொல்லியிருக்கிறேன். அந்த தலைப்புகள், அந்த கவிதையின் எண் 247. தலைப்பு மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறேன் இன்று. 268 என்ன செய்கிறது முப்படை. 269 யார் திருத்துவார் இலங்கையின் போக்கை. 270 மறக்கக்கூடாது இலங்கை இருக்கும் வரை என்ற தலைப்புகளில் இதே என்னுடைய வலைதளத்தில் உங்களுடன் பகிர்ந்துள்ளேன். அந்த கருத்தின் அடிப்படையில் இன்னும் ஏறக்குறைய நாம் மீனவ மக்களுக்கு தீர்வு எட்டப்படவில்லை. அதற்காக தான் என் மனநிலை அவர்களின் துயர நிலையை தொலைக்காட்சிகளிலும் செய்திகளிலும் பார்க்கின்ற போது என்னை அறியாது ஒரு உணர்வு உள்ளே உறுத்தி கொண்டே இருந்தது. அதை நான் இந்த வாரம் 8 தலைப்புகளில் எழுதி வந்துள்ளேன். அரசுகளுக்கு கோரிக்கையைத்தான் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக நான் அடிக்கடி குறிப்பிடுவது, மக்களின் உரிமை போராட்டம் வன்முறை ஆகாது. மக்களின் போராட்டத்தை அரசுகள் வன்முறையாய் பார்க்க கூடாது. உரிமை என்பது சாமானியனுக்கும் இந்திய சட்டமும் ஜனநாயகமும் கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில்தான் மீனவர்களின் கூக்குரலை இந்த வாரம் இலங்கைக்கே மீண்டும் இந்தியா ஒரு அழுத்தத்தை கொடுத்து தமிழக மீனவர்கள் சுபிட்சமாய் அமைதியாய் அவர்களின் வாழ்க்கை செல்வதற்கு இந்தியா உறுதுணையாய் செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே இந்த வார கவிதைகள் அனைத்தும். இதன் தலைப்பு இந்தியா இலங்கைக்கு பார்க்க வேண்டாமா வைத்தியம்? தலைப்பு: இந்தியா இலங்கைக்கு பார்க்க வேண்டாமா வைத்தியம்? தமிழக மீனவர்களை இலங்கை விரட்டி அடிக்கிறது. ஏன் இந்தியா இன்னும் வேடிக்கை பார்க்கிறது? தமிழனை அழிக்க விடுவதா இந்தியாவின் திறமை? இந்தியாவிற்கு மீனவனை காக்க இல்லையா வலிமை? தமிழக மீனவர்களை தினம் இலங்கை விரட்டி அடிக்கிறது. ஏன் இந்தியா இன்னும் அதை வேடிக்கை பார்க்கிறது? தமிழனை அழிக்க விடுவதா இந்தியாவின் திறமை? இந்தியாவிற்கு மீனவனை காக்க இல்லையா வலிமை? தமிழர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் அழித்துவிட்டு தமிழகத்தை விற்கப் போகிறீர்களா கூறு போட்டு? தமிழர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் அழித்துவிட்டு தமிழகத்தை விற்கப் போகிறீர்களா கூறு போட்டு? இந்தியாவே தமிழிடம் ஏன் மாற்றாந்தாய் போக்கு? இந்தியா பல மாநிலங்களால் ஆன தோப்பு. இந்தியாவே மறந்துவிட வேண்டாம். இந்தியாவே தமிழனிடம் ஏன் மாற்றாந்தாய் போக்கு? இந்தியா பல மாநிலங்களால் உருவான தோப்பு என்பதை இந்தியா மறந்துவிடக்கூடாது. இந்திய மாநிலங்கள் யாவும் இந்தியாவின் பிள்ளைகள். தமிழ் மாநிலத்தை காக்க தாமதிப்பது என்ன நியாயங்கள்? இந்திய மாநிலங்கள் யாவும் இந்தியாவின் பிள்ளைகள். தமிழ் மாநிலத்தை காக்க இந்தியா தாமதிப்பது என்ன நியாயங்கள்? தினந்தோறும் மீனவர்கள் படும் காயங்கள் இந்தியாவிற்கு தெரியாதா இந்த துயரங்கள்? தினந்தோறும் மீனவர்கள் படும் காயங்கள் இந்தியாவிற்கு தெரியாதா இந்த துயரங்கள்? படகுகள் சிறைப்பிடிப்பு, அதற்கு அதிக வரிகள் விதிப்பு.
படகு மோதி அழிப்பு, மீனவனுக்கு மொட்டை அடிப்பு. படகுகள் சிறை பிடிப்பு, அதற்கு அதிக வரிகள் விதிப்பு. படகு மோதி அழிப்பு, மீனவனுக்கு மொட்டை அடிப்பு. இன்னும் தொடரும் வலை கிழிப்பு. இது தொடர்கதையா இருக்கு. இன்னும் தொடரும் வலை கிழிப்பு, இது இன்னும் தொடர்கதையா இருக்கு. இலங்கையால் தாக்கப்படுவது இந்திய பிரஜை. இந்தியா இன்னும் ஏன் கண்டிக்கவில்லை இலங்கை அரசை? இலங்கையால் தாக்கப்படுவது இந்திய பிரஜை. இந்தியா இன்னும் ஏன் கண்டிக்கவில்லை இலங்கை அரசை? இலங்கை மீனவர்களிடம் செய்கிறது அடாவடி. இந்தியா இன்னும் ஏன் பொறுமை காப்பது என்ன நீதி? தினம் இலங்கை தமிழக மீனவனிடம் செய்கிறது அடாவடி. இந்தியா இன்னும் பொறுமை காப்பது என்ன நீதி? எத்தனையோ சரித்திர சாதனைகளை படைத்து இருக்கிறது தமிழ் இனம். இந்தியாவே எங்கள் வரலாற்று சரித்திரத்தை புரட்டி பாரு. எத்தனையோ சரித்திர சாதனைகளை படைத்து இருக்கிறது தமிழ் இனம். ஆனால் இந்தியா தமிழனிடமே பார்க்கிறது பேதம். எத்தனையோ சரித்திர சாதனைகளை படைத்து இருக்கிறது எம் தமிழ் இனம். ஆனால் இந்தியா தமிழரிடமே பார்க்கிறது பேதம். இலங்கைக்கு பிடித்து இருக்கிறது மமதை. இனி இலங்கைக்கு பிடித்து இருக்கிறது மமதை எனும் பைத்தியம். இனி இந்தியா இலங்கைக்கு பார்க்க வேண்டாமா வைத்தியம்? இலங்கைக்கு பிடித்து இருக்கிறது மமதை பைத்தியம். இனியாவதும் இந்தியா இலங்கைக்கு பார்க்க வேண்டாமா வைத்தியம் என்ற இந்த வேண்டுகோளை இந்திய அரசுக்கும் சரி, மாநில அரசுக்கும் சரி, நான் ஒரு எழுத்தாளன் ஆகிய சாமானியன் என்ற முறையில் எம் மக்கள் தினம்தோறும் துயரப்படுவதை கவனத்தில் கொண்டு அரசுகள் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு நல்ல ஒரு தீர்வினை வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.